கோமதியை பற்றி யோசிக்கிறதுனால, கோமதியை பற்றி மட்டுமே நினச்சிட்டு இருக்கிறதுனால எங்கள் சக்திவேல் பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் சக்திவேல் வந்துட்டு இனிமேல் இந்த வீட்டில் நீ இருக்க வேண்டாம், நல்லது நடக்கிற வீட்டில் உட்காந்து இப்படி உன் பொண்ணை நினச்சி ஒப்பாரி வைக்கிறேன்னா அப்புறம் என் பையனுடைய வாழ்க்கை என்னத்துக்காகிறது, அதனால நீ உன் பொண்ணு வீட்டிலேயே போய் இருந்து கொண்டு சொல்லி சக்திவேல் வெளியில கோவமாக இழுத்துட்டு வராங்க. ஏன் முத்துவேல் கூட எதுவுமே பேசாம அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்காரு. இங்கே பழனிவேலும் பின்னாடியே ஓடி வர இங்கே தன்னுடைய அம்மா அழுகிறத பார்க்க முடியாம தான் கோமதியை நின்றுட்டு இருக்காங்க. பாண்டியனுக்குமே இது அதிர்ச்சியை கொடுக்குது. இத்தனை வருஷமா பெத்து வளர்த்த தன்னுடைய அம்மாவை இப்படி அவங்க பொண்ணுக்காக வெளியில பிடிச்சு தள்ளுறாங்களே, இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களான்ற மாதிரி இங்க பாண்டியன் பயங்கர கோவத்துல பார்த்துட்டே இருக்காரு. இங்க கோமதியும் அப்படியே தடுமாறி நிக்க, உன் பொண்ணு வீட்டுக்கு தானே போகணும்னு நினைக்கிறேன், முதல்ல போ அப்படின்னு சொல்றாரு. இங்க கேட்ட இங்க பாண்டியன் எதுவுமே பேசாம இருக்க, என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்களாவது ஒரு வார்த்தை அம்மாவை கூப்பிடுங்கன்னு சொல்ல நீங்க பாண்டியன் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. 3 மருமகளும் பக்கத்துல நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அதான் இப்போ உனக்கு 3 பேரை 3 மருமகன்னு எல்லாரும் இருக்காங்க, அப்புறம் என்ன உனக்கு இப்ப நம்ம வீட்டு பையன் பேரை, அதாவது குமாரை விட அந்த வீட்டு பசங்க மேலதான் உனக்கு பாசம் அதிகமா இருக்கு, அதனால தானே இப்படி ஒரு பிளான் போட்டு இங்கேருந்து கிளம்பலாம்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இப்ப கூட நான் போகணும்னு சொல்லலையடா, என் பொண்ணை போய் பாப்பேன்னு தானே சொன்னேன்னு பாட்டி சொல்ல, எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், இந்த வீட்டுல நீ இருக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்ட அப்படித்தானே சொல்லி எங்க சக்திவேல் பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காரு. பாண்டியனுக்கு கோபம் வருது. ஆனா அந்த இடத்துல காட்ட முடியாம நின்றுட்டு இருக்காரு. எங்க தங்கமயில் ராஜி மீனா 3 பேரும் பார்க்க, என்னத்தை இப்படியெல்லாம் நடத்துறாங்கன்னு சொல்ல எங்க ராஜி அழுகுறாங்க. நீ அழுகாத ராஜின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனாவும். நான் போய் எங்க அப்பா பாட்டியை கூட்டிட்டு வர போறேன்னு சொல்ல, ஏன் இருடி, நீ எதுக்குடி அவசரப்படுறேன்னு இங்க வந்து ராஜியையும் தடுக்கிறாங்க. யாரும் போக வேணாம், இவர்கிட்ட சொன்னாலும் இவர் கேட்க மாட்டாரு, எங்க அம்மாவை என் கண்ணு முன்னாடியே இப்படி அசிங்கப்படுத்துவாங்க, அழ வைப்பாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மாலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவமா அங்க போறாங்க. இத்தனை வருஷமா அம்மாவை நீங்க நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னு நினைச்சுதான் நானும் இந்த வீட்டுல நிம்மதியா இருந்துட்டு இருந்தேன். ஆனா இப்பெல்லாம் தெரியுது அப்போ அம்மாவை இந்த வீட்டுல என்னெல்லாம் கொடுமைப்படுத்திருக்கீங்க அப்படின்றத சொல்ல, ஏய் இங்க பாரு, இங்க எங்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லி எங்க சக்திவேல் பயங்கர கோவமா திட்டுறாங்க. என்னம்மா பிரச்சனை, எதுக்கு இப்படி நீ அழுதுட்டு இருக்க, உனக்கு நான் இல்லை, என்னை தேடி நீ வர வேண்டியதானே, எதுக்கு நீங்க வாசல்லே நின்றுட்டு இருக்க, வா போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. இங்க அம்மா ஆசைப்பட்டதே அதுக்கு தானே, உன் கூட வரணும்னு தான் பிளான் பண்ணாங்க, ஒருவேளை இந்த பிளான்ல நீயும் சேர்ந்துக்கிட்டியா என்ன ஒன்று எங்க சக்திவேல் சொல்ல, இங்க பழனிவேல் சொல்றாங்க, போதும்னு, இதுக்கப்புறம் எதுக்கு இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்திட்டு இருக்க, அம்மா உன் கூட இருக்க பிடிக்கலன்னா சொல்லு, நானே அம்மாவை கூட்டிட்டு போய் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஆமாண்டா, அவன் கொடுக்குற சம்பளத்துல தான் இப்போ நீ ஒரு கோட்டையை கட்டி வாழ்ந்துட்டு இருக்க, அதுல அம்மாவை கொண்டு போய் வச்சு வேற நல்லா பாத்துக்க போற பாரு அப்படின்னு சொல்ல, கோமதி என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அம்மாவை கூட்டிக்கிட்டு தம்பியையும் கூட்டிக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் முன்னாடி வந்து நிற்க எங்க அப்பத்தா கண்கலங்கி நிற்கிறாங்க. அதுக்கு இங்க கோமதி சொல்றாங்க, நான் எதுவும் உங்களை கேட்காம முடிவெடுத்துட்டேன்னு நினைச்சு கோவப்படுறீங்களான்னு இங்க கேட்குறாங்க. அதுக்கு இங்க பாண்டியன் சொல்றாங்க. அதுக்கு இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் எங்கள் மாமாவுக்கும் ஆகாதில்ல, நீங்கள் போகும்போது இங்கே மாமா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிருக்கலாம்லன்னு சொல்ல இங்கே பயங்கரமாக முறைக்கிறாங்க. கோமதி முறைக்கிறாங்க. முறைச்ச கையோட தங்கமயில் அதிகம் அப்படியே அமைதியாக, என்ன இருந்தாலும் இங்கே கோமதி அத்தைக்கு அவங்க அம்மா, எனக்கு பாட்டி, இதில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லி ராஜியை திட்டுறாங்க. இங்கே எதுவுமே பேசாமல் அமைதியாக வாயை மூடிட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க, என்னை அந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஆளாக நினச்சிட்டியா கோமதி? நானும் தான் எனக்கு அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்த ஒரு பையனாக இருந்தேன். அம்மா அப்பா இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கேன். அம்மா அப்பா இல்லாதவங்களுக்கு தானே அவங்களோட அருமை புரியும். ஆனால் இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் நடந்துப்பாங்க. ஆனால் அதுக்காக நானும் இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப மாட்டேன். அம்மா இல்லைன்ற குறைய இனிமேல் இந்த வீட்டில் அவங்க இருந்து பார்த்துப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்டு அப்பத்தா கலங்கி நிற்கிறாங்க. பாண்டியன் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை கேட்டு பாண்டியன் அதுக்கு பிறகு எதுவுமே பேசாமல் உள்ளே போக, இதுக்கப்புறம் வேற என்னம்மா வேணும், வா போகலான்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனால் அங்கே 3 பேர் தான் இருக்காங்க. வீட்டில் பசங்க யாருமே இல்லை. பிறகுதான் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா கையோட எங்கள் அப்பத்தா இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படி அப்பத்தா இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்க, நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கோமதி சொல்கிறாங்க. உங்கள் பசங்களுக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்து வளர்த்தீங்களா என்ன, ஏன் இவ்வளோ மோசமாக வளர்த்தீங்கன்னு கதிர் கேட்க, டேய் நிறுத்தடா போதும்னு உடனே எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க. இனிமேல் இந்த வீட்டில் நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியையும் பார்க்குறாங்க. என் பொண்ணு, என் பேர பசங்க, என் கொள்ளு பேரனுங்கன்னு எல்லார் கூடவும் நான் சந்தோஷமாக என் காலத்தை கழிக்க போகிறேன். இத்தனை வருஷமாக கோமதியோட நினப்பில் மட்டுமே அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்காக அவனுங்க மேலே பாசம் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாதுடா, பாசமெல்லாம் இருக்கு. ஆனால் அதை அவனுங்களால உணர முடியலை, அதுதான் உண்மை. இப்போ வரைக்கும் ஏதோ ஜனம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன வாழ்க்கை வாழறாங்களேன்னு எனக்கு புரியவே மாட்டுதுன்னு எங்கள் பாட்டியும் சொல்கிறாங்க. விடுங்க பாட்டி, அப்பாவுக்கும் அப்பா சித்தப்பாவுக்கும் உங்கள் மேலே பாசம் இல்லாமலாம் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு வெளிக்காட்ட தெரியல, அவ்வளவுதான் சொல்ல, என்ன இருந்தாலும் உன் அப்பனையும் சித்தப்பனையும் விட்டு கொடுத்துட மாட்டேன்னு எங்கள் ராஜிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவனே கேட்குறாங்க, இதான் உன் மூத்த மருமகளான்னு சொல்லி கேட்க, பரவாயில்ல, இங்கே 3 பேரும் பார்க்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரியே இருக்காங்க. 3 மகாலட்சுமி கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் நீ இருக்கணும் கோமதி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட தங்கமயில், ராஜி, மீனான 3 பேரும் சந்தோஷப்படுறாங்க. அதே போல் செந்தில், கதிர், சரவணன் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்க அப்போதான் பாண்டியனும் வராங்க. பாண்டியன், நான் கடைக்கு கிளம்புறேன் கோமதின்னு சொல்ல, சரிங்க மதியம் சாப்பாட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அதே போல் சரவணனும் கிளம்புறாங்க. கிளம்புற சரவணன், மதியம் நீ சாப்பாடெல்லாம் கொண்டு வர வேண்டாம் மயிலு, நானே வீட்டுக்கு வந்துடுறேன், வீட்டுக்கு அப்பத்தா வேற வந்திருக்காங்க, இதனால நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி மாமான்னு சொல்லி இங்கே வந்து தங்கமயிலும் அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி போக இங்கே இருக்கிற அப்பத்தா வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்போதான் தங்கமயில் அப்பத்தாவுக்காக டீ காஃபி மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துட்டு செஞ்சுட்டு வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. இங்கே தங்கமயில் பார்க்குற ஒவ்வொரு வேலையும் கவனிச்சு பார்க்குறாங்க. பரவாயில்ல கோமதி, உன் மருமகை இந்த வீட்டையே விழுந்து விழுந்து கவனிச்சுட்டு தான் இருக்கான், ஆனாலும் கொஞ்சம் நீ உஷாரா இருந்துதான் ஆகணும்னு சொல்ல, எதுக்குமா ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லி கேட்க, இந்த வீட்டில் உனக்கு எடுத்து சொல்றதுக்கு மாமியான்னு ஒருத்தி இருந்திருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாமியாரும் இல்லைல்ல, நல்ல வேளை நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், இனிமே நீ எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்ற அது போல மருமக கிட்ட நடந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு கோமதியும் சரிம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மீனா ராஜி ரெண்டு பேருமே எனக்கு சொந்த பேத்தி மாதிரி தான் தெரியுது, ஆனால் எங்கள் தங்கமயில் கொஞ்சம் விலகியே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுதுன்னு சொல்ல, அவ எப்போதுமே அப்படித்தாம்மா, வீட்டு வேலையை மட்டுமே தான் பார்த்துட்டு இருப்பான், சரியா உட்காந்து கூட கொஞ்ச நேரம் பேச கூட மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மட்டும் இருக்க விட்டுறாத கோமதி, தனிமையில இருந்தா பலவிதமான சிந்தனைகளை ஏற்படுத்தும், அந்த சிந்தனைகள் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு வழிவகுக்கும், அதனால எப்போதும் அவ கூட பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கான வழியை பாரு, அதே நேரம் அதிகம் வேலை பார்க்கவும் விடாத, நீயும் பக்கத்திலே இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நீ இன்னைக்கு தானே வந்திருக்க, போக போக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மதியத்துக்கு எல்லாருமே வீட்டுக்கு சாப்பிட வந்துடுறாங்க. பாண்டியன், பழனிவேல், அப்புறம் சரவணன் எல்லாருமே வீட்டுக்கு வர செந்திலும் வந்துடுறாங்க. கதிர் மட்டுமல்ல, ஆமா கதிர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து கதிர் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு வருவான்னு இங்க ராஜி சொல்றாங்க. இங்க வந்து பாண்டியனும் சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்ப போறதுக்கு முன்னாடி இங்க சொல்றாங்க கோமதி கிட்ட, உங்க அம்மாவை நல்லா கவனிச்சுக்கோ, அவங்க இனிமே இங்க தானே இருக்க போறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூமை ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கன்னு சொல்ல எங்க பாண்டியன் சிரிச்சபடியே கிளம்புறாங்க. அதே நேரம் பழனிவேலை கூப்பிட, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர மச்சான்னு சொல்லிட்டு எங்க பழனிவேல் உட்காந்துருக்காங்க. வெளியில போற பாண்டியன், சரி நான் திரும்ப ரிட்டர்ன் வரத்துக்குள்ள ரெடியாரு, இங்க கொஞ்சம் பக்கத்துல வேலை, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்க பாண்டியன் கிளம்புறாங்க. அதே நேரம் எங்க அப்பதான் பாட்டி கேட்குறாங்க, ஆமா கதிர் காலேஜுக்கு போயிருக்கானான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா பாட்டி கதிர் காலேஜுக்கு போயிருக்கான், ஈவினிங் வந்துருவான்னு சொல்ல, ஆமா அவன்கிட்ட தான் முதல்ல பேசணும், அவன் தான் என்கிட்ட எப்போதும் சரியா பேசக்கூட மாட்டான், முறைச்சு பார்த்த மாதிரியே போயிட்டு இருப்பான்னு சொல்ல, அவன் அப்படித்தான், ஆனா அவன் ரொம்ப நல்ல பையன்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே பாட்டி சொல்றாங்க, எனக்கு என் பேர பசங்களை பத்தி தெரியாதா, 3 பேரும் ஒவ்வொரு மாதிரி, ஆனா ஒவ்வொரு மாதிரியா இருந்தாலும் பாசத்துல எல்லாரும் ஒரே மாதிரின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சரவணன் செந்தில் எல்லாருமே சந்தோஷப்பட இங்கே தங்கமயிலும் நல்லா ஹாப்பியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ தான் எங்கள் பாட்டிகிட்ட சொல்கிறாங்க, சரி கோமதி, இங்கே நடந்த பிரச்சனை என்ன ஏதுன்னு எனக்கு பழனிவேல் சொன்னான், இப்போ என்ன 3 பசங்களையும் ஹனிமூன் அனுப்பி வைக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் கோமதி வந்துட்டு, அதுக்கு தான் அவர் சம்மதிக்க மாட்டாரேம்மா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க கோமதியும். உடனே அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஏண்டா செந்தில், நீ தான் தனியாக சம்பாதிக்கிற, கடைக்கு போகிற, எல்லாம் பண்ணுற, ஏன் நீ தனியாக உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போக மாட்டியா? எங்கள் சரவணன் தனியாக கூட்டிகிட்டு போக மாட்டானா? அதே போல் எங்கள் கதிரும் வேலைக்கு போகிறான்னு சொல்கிறீங்க, ஏன் அந்த கதிரும் கூட கூட்டிகிட்டு போக மாட்டானா? எல்லாரும் எதுக்கு அப்பாவே நம்பி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா வந்த வேகத்தில் நீயே குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடுவ போலேன்னு சொல்லி கோமதி கேட்க, அதுக்கு எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க, ஆமாண்டி உண்மை தானே சொல்கிறேன், இத்தனை வயசு ஆயிடுச்சு, இந்தோ அடுத்து பார்த்தா அந்த பிள்ளைங்களுக்கு அடுத்த குழந்தையும் பிறந்துரும். அது வரைக்கும் அப்பா கையையே நம்பி வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா? இவனுங்க கையிலன்னு காசு இருந்தால் தானே பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியும், செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல இங்கே சரவணன் செந்திலுக்கும் ரொம்பவே ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது எங்கள் பாட்டி பேசுறது. அதே நேரம் ஒரு பக்கம் அவங்க சொல்கிறது எல்லாமே சரிதானேன்னு யோசிக்கவும் வைக்கிறாங்க. இங்கே பழனிவேலும் அதைத்தானே இத்தனை வருஷமாக நானும் சொல்லிட்டு இருக்கேன், யார் நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறான பழனிவேல் சொல்ல இங்கே கோமதி சொல்கிறாங்க, இந்த வீட்டில் அவர் எடுக்கிறதாமா முடிவு, எல்லா கணக்கு வழக்கு பொறுப்புன்னு எல்லாமே அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே எதுவும் தேவைன்னா கூட அவரே எல்லாத்தையும் செஞ்சிருவாரு, அதையும் மீறி எதுக்கு காசுன்ற மாதிரி இங்கே கோமதியே சொல்கிறாங்க. என்னடி நீ புத்தி கெட்டவளா இருக்க, அந்த வீட்டில் பாரு எங்கள் குமார் அவங்களுக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டாலும் இங்கே முத்துவேலும் சரி சக்திவேலும் சரி குமாருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கையில் கொடுத்துருவாங்க. அவனும் அதை அதிகமாக தெண்டமாக செலவு பண்ண மாட்டான். ஆனால் சேர்க்க வேண்டிய விதத்தில் சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கான். ஏன்னா அவனுக்குன்னு ஒரு பொண்டாட்டி வரப்போ இங்கே புருஷன் கையில் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு கேட்க மாட்டாளா? இல்லை புருஷன்கிட்ட ஒரு பொருள் வேணும்னா கூட போய் நின்னாலும் அவன் தன்னுடைய அப்பா கிட்டையும் பெரியப்பா கிட்டையும் வந்து கையேந்தி நிற்கிற நிலைமை வந்துடக்கூடாதுன்னு ஏற்கனவே முத்துவேல் முடிவு பண்ணதுனால தான் இப்படி ஒரு முடிவையே எடுத்தான். இதுக்கு சக்திவேலும் சரின்னு சொன்னதுனால அவனுக்கு மாதம் மாதம் ஆனால் அவன் பார்க்குற வேலைக்கான பணத்தையும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே கோமதி அப்படியாமான்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்க, ஆமாண்டி நீ தான் இந்த வீட்டில் இன்னமும் அப்படியே இருந்துகிட்டு இருக்க, நீ ஏன் ஒரு முடிவு கூட எடுக்க மாட்ற? சரி உன் புருஷங்கிட்ட எடுத்து சொல்லுவேன்னு பார்த்தா அதையும் செய்ய மாட்டேன்னு சொல்ல, எங்கம்மா அவர் நான் சொல்கிறத கேட்குறாரு, அவர் என்ன செய்கிறாரோ அதுக்கு நான் தான் ஒத்து போகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே விட்டதுனால தான் இப்போ அவர் நான் பண்ணுறதெல்லாம் சரி, நான் என்ன பண்ணாலும் நீ ஏற்றுப்ப அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாரு. அதனால தான் உன்னை கேட்காம பல விஷயங்களை முடிவெடுத்து இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ கூட இந்த வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு அதான காரணம்னு சொல்கிறாங்க. நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா இந்த வீட்டுக்கு இந்த குடும்பத்தை பற்றி தெளிவாக எடுத்து அக்கா கிட்ட சொல்ல முடியும், இனிமே நீயே சொல்லி புரிய வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க பழனிவேலும். அதுக்கு எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க எங்கள் கோமதி கிட்ட, இங்கே பாரு கோமதி, எல்லா இடத்துலையும் அமைதியாகவே இருந்துட்டேனா அப்புறம் உன் பசங்களுக்காக யார் போய் நின்று பேசுவான்? அப்புறம் இவங்க காதல் கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்கன்னு கடைசி வரைக்கும் உன் வீட்டுக்கார் இவங்களை ஒதுக்கியே தான் வச்சிருப்பாரு, இதெல்லாம் தேவையா சொல்லுன்னு சொல்ல, என்ன வந்த வேகத்துக்கு பாட்டி இப்படி அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு எங்கள் தங்கமேல் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. சரவணனும் நீங்கள் சொல்கிறது தான் சரியா பார்த்தா இந்த வீட்டில் இப்போ வரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல, அப்பத்தான் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் இப்போ வரைக்கும் அப்படி நடந்திருக்கலாம், இனிமே எப்படியெல்லாம் நடக்கணுங்கிறத நான் முடிவு பண்ணக்கூடாது, உங்கள் அம்மா தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி அந்த ஆச்சரியத்திலேருந்து வெளிவராமலே அமர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போதான் எங்கள் பாட்டியே சொல்கிறாங்க, ஏண்டா செந்திலே, இது நாள் வரைக்கும் உன் கையில் காசு இருக்கா இல்லையா, எவ்வளோ வச்சிருக்க, உன் பொண்டாட்டியை உன்னால் கூட்டிகிட்டு போக முடியுமான்னு சொல்ல, அப்போதான் இங்கே செந்தில் சொல்கிறாங்க, எங்கள் கையில் எங்கே அப்பத்தா காசு இருக்குது, அவர் என்ன எங்களுக்கு சம்பளம்னு சொல்லி தனியாவா கொடுத்து வச்சிருக்காரு, அப்படி எதுவுமே இல்லையே.
போட்டுக்கிறதுக்கு ஒரு சட்டை வாங்கணும்னாலும் கூட அவர்கிட்ட தான் போய் நிற்கணும். அதையும் அவர் பார்த்து பார்த்து தான் எடுத்து கொடுப்பாரு. அவர் எடுத்து கொடுக்குற அந்த காசுக்குள்ள சட்டையையும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்போ தான் ரொம்பவே கவலைப்படுறாங்க. பாத்தியில கோமதி, உன் பசங்க சொல்கிறத கொஞ்ச நேரமாவது உட்காந்து யோசிச்சு பாரு, அப்போ உனக்கு புரியும்னு சொல்ல, எனக்கு நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுமா அப்படின்னு இங்கே கோமதி சொல்கிறாங்க. புரிஞ்சு என்னத்த பண்ணுறது, பேசணுமே அப்படின்னு எங்கள் அப்பா தான் கோவப்படுறாங்க. இப்போ தானே அங்கேருந்து கோவப்பட்டு வந்தேன், இப்போ இங்கேயும் வந்து கோவப்படணுமா, அமைதியாக இருமான்னு சொல்ல உடனே பாட்டிகிட்ட சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் தங்கமயிலும், ரெஸ்ட்டு தானம்மா, பொழுதுக்கும் அதை தானே பார்த்துட்டு இருக்கோம், அதுக்கு தாண்டி வேறு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அப்பத்தா பேசிக்கிட்டே இருக்காங்க. எங்கள் பாண்டியன் வாசலில் வந்து நிற்கிறத தங்கமயில் கவனிச்சதுனால தான் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் பாண்டியன் எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தான் பண்ண தப்பு என்ன அப்படின்ற ஒரு விஷயமே புரியுது. இத்தனை வருஷமாக சரவணனுக்கோ இல்லை செந்திலுக்கோ சரி, ஏன் கதிரே இந்த கடையில் வந்து வேலை பார்த்தப்போ கூட அவங்களுக்குன்னு நான் எந்த பணமுமே கொடுத்ததில்ல. மொத்த பணத்தையும் நான் வீட்டு செலவுக்காகவும் அவங்களுடைய சேவிங்ஸுக்காகவும் தான் எடுத்துக்கிறேனே தவிர அவங்களுடைய தனிப்பட்ட செலவுகளை பற்றி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்குறதில்ல. வீட்டுக்கு இந்த பசங்களை நம்பி வந்திருக்க பிள்ளைங்களுக்கு எதுவும் வேணும்னாலும் கூட அவங்களால வாங்கி கொடுக்க முடியலைன்னா அந்த பொண்ணுங்க என்ன நினைக்கும், இல்லை நம்ம குடும்பத்தை பற்றி தான் என்ன நினைக்கும், இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டோமே, இந்த கோமதி கூட நமக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க மாட்டேன்ட்டாலே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு வெறுப்புலேயே நின்றுட்டு இருக்காங்க. டக்குன்னு திரும்பி பார்த்தா இங்கே பாண்டியன் நிற்கிறத பார்த்து கோமதி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ அம்மா போதும் நிறுத்து, அவர் வந்து நிற்கிறாரு, எப்போ வந்தார் என்ன இதுன்னு ஒன்றுமே தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள வர பாண்டியனுடைய முகம் வாடி கிடக்க, என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே பாட்டியையும் பார்க்குறாங்க, கோமதியையும் பார்க்குறாங்க. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, பாட்டி முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல அப்போவே எங்கள் மாமா வந்துட்டாங்கன்னு சொல்ல அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானடி அப்படின்னு இங்கே பார்த்தபடியே முறைக்கிறாங்க. அது இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி நிற்க, முதல்ல உட்காருங்க, நீங்கள் எதுக்கு இப்போ கிளம்புறீங்க, உட்காருங்கன்னு சொல்லி உட்கார சொல்கிறாங்க. அது இல்லை மாப்பிள்ள, நான் ஏதோ பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இவ என்னடா வந்த வேகத்துக்கு வீட்டில் குடும்பத்தில் குழப்பத்தை ஒன்று படுறாளேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க மாப்பிள்ளன்னு சொல்ல, வீட்டுக்கு இதுக்கு தாங்க ஒரு பெரியவங்க வேணும்னு சொல்கிறது, எனக்கு எடுத்து சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லை, இந்த கோமதிக்கும் ஒன்றும் தெரியலை, அதனால தான் இத்தனை வருஷமாக என் பசங்களுக்கு நான் தான் எல்லாமே செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவோட அந்த முடிவெடுத்து செஞ்சிட்டு இருந்ததுனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னால் அதை உணர்ந்து பார்க்கவும் முடியுது, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்றதை. காலையில் கூட எங்கள் கதிரையும் செந்திலையும் கேட்கக்கூடாத கேள்விகளால் திட்டிட்டு போனேன். உங்ககிட்ட நீங்கள் இருந்தால் உங்களால் முடிஞ்சால் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் அவங்கக்கிட்ட இருக்குமா இல்லையான்றதை பற்றி நான் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்கலன்னு எங்கள் பாண்டியன் ரொம்ப ஃபீல் பண்ணி செந்திலை பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்ற மாதிரி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி எங்கள் செந்திலும் தன்னுடைய அப்பாவை பார்க்க, அதுக்கு பிறகு இந்த கதிருக்கு இந்த விஷயம் தெரியல, சரவணனும் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் பாண்டியன் வந்து பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக மட்டும்தான் யோசிக்கிறீங்க, அதனால் நீங்கள் வேற எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம், இப்போ கூட நான் செஞ்ச தப்பை எனக்கு உணர வச்சிருக்கீங்கன்று தான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவுமே பெருசாக எடுத்துக்க வேணாம். இந்த வீட்டில் உங்கள் பேர பசங்க கூடயும் பொண்ணு கூடயும் சந்தோஷமாக மட்டும் இருங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன் கோமதின்ட்டு எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க. இனிமே எங்கள் மாதம் மாதம் சரவணனுக்கு தேவையான பணத்தையும் அதே போல் கதிர் வந்து இத்தனை வருஷமாக என்கிட்ட வேலை பார்த்ததுக்கான பணத்தையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன். இனிமே அவன் வந்து என் கடையில் வேலை பார்க்குறதும் வேலை பார்க்காம இருக்கிறதும் அது அவனோட விருப்பம். ஆனால் வேலை பார்த்ததுக்கான காசை கொடுத்து தானே ஆகணும், அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கன்னு சொல்ல, இல்லை கோமதி, இப்போ தான் எனக்கே புரியுது. இந்த வீட்டுக்கு இவங்களை நம்பி 3 மருமகள்களும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா கூட என்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்க மாட்டாங்கல்ல. அவங்களுக்கு தேவைன்னா புருஷன்ட்ட சொல்லி அவங்களே வாங்கிப்பாங்கல்ல. அதுதான் கோமதி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்த ஒரே நாளிலே பாண்டியனோட மனசை இப்படி கரைச்சிட்டாங்களே நினச்சி கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் நிற்கிற தங்கமயிலுக்கு பயங்கர ஒரு வெறுப்பாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. என்ன பாட்டி வந்த கையோடையே எங்கள் மாமாவோட மனசையே கரைச்சிட்டாங்க. அப்புறம் போக போக இவங்க இங்கே மீனாவுக்கும் ராஜுக்கும் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா நம்ம நிலைமை இந்த வீட்டில் என்ன ஆகுறது? அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி பாட்டிக்கிட்ட நம்ம நல்ல பேர் எடுத்தாகணும்னு எங்கள் தங்கமயில யோசிக்கிறாங்க. இங்கே பாட்டி சொல்கிறாங்க, பாட்டியில் அப்படின்னு சொல்ல, பேச வேண்டிய விதத்தில் பேசினா கல் மனசும் கரையும்னு சொல்வாங்க. அதான் இப்போ உன் புருஷனோட மனசு கரைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி ரொம்ப சந்தோஷமா இருக்குமான்னு சொல்ல, அக்கா முதல்ல நீ போய் ஸ்வீட் பண்ணி எடுத்துட்டு வா, என்னைய கூப்பிட வந்ததுனால தான் இப்போ மாமா இதெல்லாம் கேட்டு செந்திலுக்கும் கதிருக்கும் ஒரு நல்ல விடிவு காலமே பிறந்திருக்குன்னு எங்கள் பழனிவேல் சொல்ல, எங்கள் கோமதி வந்துட்டு இருடா நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போக, அங்கே வெளியில நிற்கிற பாண்டியன், இவ்வளோ நேரம் என்னடா பண்ணிட்டு இருக்க, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன், பக்கத்தில் இருக்க போகிறவங்களையும் போய் பார்த்துட்டு கூட வந்துட்ட, இன்னமும் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்க, வாடா போகலான்னு சொல்லி வெளியில நின்று கத்துறாங்க. அக்கா உன் புருஷனுக்கு பொறுக்க முடியல, நான் கிளம்புறேன், ஸ்வீட்லாம் நீ பண்ணி வை, நான் ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கிறேன், முக்கியமாக அம்மாவுக்கு கொஞ்சமாக கொடு, சுகர் வேற இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்ப. நானே பொண்ணு வீட்டுக்கு வந்த சந்தோஷத்தில் இருக்கேன், எனக்கு என்ன கொடுத்தாலுமே சாப்பிடுவேன், இடையில இவன் வேறன்ற மாதிரி பழனிவேலை பார்த்த முறைக்க நான் கிளம்புறேம்மான்னு சொல்லிட்டு பழனிவேல் கிளம்பி வெளியில் ஓடுறாங்க. தங்கமயில் ஏதோ ஒரு யோசனையிலேயே நின்றுட்டே இருக்காங்க. நம்ம மாட்டிக்கிட்டோன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரியான யோசனையிலேயே இருந்துட்டு இருக்காங்க.